வந்து போகும் சிக்கல்களை எண்ணி கவலை கொள்வதை விட, வந்து போகும் சிக்கல்களை எண்ணி கவலை கொள்வதை விட, லட்சியத்தை நோக்கி ரத்தம் சிந்துவதே மேல், லட்சிய பாதையிலே முன்னேற்றி செல்லுங்கள் என்ற உணர்வை கொண்டவங்க நீங்க தான், என்ற நியாயத்தை கொண்டவங்களும் நீங்க தான், என்ற தர்மத்தை கொண்டவங்களும் நீங்க தான், என்ற விவகாரத்தை கொண்டவங்களும் நீங்க தான். உங்கள்கிட்ட கோபம் இருக்குதுல்ல, அது விவகாரத்தை கொண்டு வந்து சேர்த்துறோம்ல. எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க முன்னோர்கள். தனுசு மாற்றம் இல்லாது, மாசுபடாது. தனுசு 7 7:30 எல்லாம் முடிஞ்சிருச்சு, 7:30 முடிஞ்சிருச்சு, ஒன்றும் நடக்கலையேங்க. சாதகத்தை அனுப்புங்க. ஒன்றும் நடக்கல, சாதகத்தை அனுப்புங்க. உங்க தசாபுத்தியை பாருங்க. மிதுன லக்கணம் இருந்தால் 7க்குரியவன் பாவி, கன்னிய லக்கணம் இருந்தால் மீன லக்கணம் பாவி, மீன லக்கணம் இருந்தால் 7க்குரியவன் பாவி, உபயம். அதனாலதான் அப்படியே தீண்டா திருமணி மாதிரி தனித்தனியா வச்சிருக்காங்க, உபயத்தை தனித்தனியா வச்சிருக்காங்க பாருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னா பக்கத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? கிட்ட இருந்தால் முட்டை பகைன்னு ஏன் சொல்றாங்க? பக்கத்துல இருக்கக்கூடாது. அதனாலதான் அவங்கள பாருங்க, பகையாளிலே பாருங்க, அந்த 180 டிகிரிக்கு மேல வச்சிருக்காங்க பாருங்க, அப்படியே கரெக்டா 180 டிகிரில வச்சிருக்காங்க. ஆஸ்தி நாஸ்தி, அஸ்தி இருப்பவனுக்கு அஸ்தி, இல்லாதவனுக்கு நாஸ்தி. அதான் அஸ்தி கரைக்கிறது, அதான் ஆஸ்திகன், இல்லாதவன் நாஸ்திகன் சொல்றோம்ல. எதுக்கு சொல்ற? அதெல்லாம் சாதாரணமா சொல்றது. நம்பிக்கையை வந்து அதுல முன்னிலைப்படுத்தி சொல்றது. நம்பிக்கையை மட்டும்தான் இங்க முன்னிலைப்படுத்தி சொல்றது. இருக்கிறவனுக்கு அஸ்தி, இல்லாதவங்களுக்கு அஸ்தி நாஸ்தி. பார்த்தீங்களா? ஒவ்வொரு பொருளும் இரட்டர மொழிதோட நம்ம முன்னோர்கள் நமக்கு வழிவகுத்து வழிகாட்டி அனுபவித்து நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய மொழிகள் எல்லாம். அப்ப தனுசு ராசிநாதன் நல்லா இருக்கார். 1-5 வரையும் முன்னாடியே நான் சொன்னேன், சனீஸ்வரன் முடிஞ்சிருச்சுன்ட்டீங்க, ஆனால் ஒன்றும் நடக்கலைன்ட்டீங்க. உங்கள் தசாபத்தியை பாருங்க, குரு பலம் இருக்குது, கோச்சாரத்தில் சுகப்பலன், கோச்சாரத்தில் மிக மிக நற்பலன், கோச்சாரத்தில் உயர்ந்த பலன், கோச்சார குரு கோச்சார குருவும் உங்க ஜாதகத்துல குருவும் உங்களுடைய தனுசுவை பார்த்து விட்டால் எல்லையில்லாத பெரும் நன்மை உண்டு. உங்களுடைய ஜாதகத்துல குரு எங்க இருக்கணும்? நான் சொல்லக்கூடிய ப்ரிடிக்ஷனுக்கு உங்க ஜாதகத்துல குரு எங்க இருக்கணும்? மிதுனத்துல இருக்கணும். உங்க ராசிக்கு 7ல இருந்து உங்களை 7ஆம் பார்வை பார்க்கணும். இல்ல சிம்மத்துல இருக்கணும். சிம்மத்திலிருந்து 5ஆம் பார்வையாவது பார்க்கணும். அப்படிலாம் பார்த்துட்டா நிச்சயமாக 1-5 வரையும் நன்றாக வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், வெளிநாடு உங்களுக்குத்தான் எலிஜிபிலிட்டிங்க, போயே ஆகணும். மீன ராசி, கடக ராசி, தனுசு ராசி, விருச்சக ராசி, மிதுன ராசி, துலாம் ராசி, ஒரு நாளாவது நீங்க பாஸ்போர்ட் இருக்கா எடுக்கல நான் பொறுப்பு இல்லை. போய் ஆகணும், போய் ஆகணும். நீங்க இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். தட்டாம இருந்தா எப்படிங்க கிடைக்கும்? நான் கஷ்டப்பட்டு ஸ்டுடியோவில் போய் உட்காந்து எக்ஸாமுக்கு மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு சொல்லணும். ஏன்னா தானம்னு சொன்னால் என்ன வரமாட்டார்ல அவர். யூடியூப்பில் மீடியாக்கெல்லாம் வருவாங்களா? ஏனாதான்னு சொன்னால் வருவாங்களா? அப்போ அந்த சமூகத்துக்கு நம்ம நல்ல உணர்வுகளை கொடுக்க வேண்டும். இந்த உயிர்களுக்கு நல்ல ஜீவ காரணியத்தை கொடுக்க வேண்டும். இந்த தொழிலை நல்லா கொடுக்க வேண்டும். வரக்கூடிய சந்ததிகளுக்கு நல்ல முன்னேற்றத்தை, நல்ல வழியை காட்டுதலாக இருக்க வேண்டும். ஏன்னா காலம் சுருங்கி கொண்டு போகின்றது. எல்லாரும் நினைக்கிற எல்லாம் விரிவிடலை, சுருங்கி கொண்டு போகின்றது. அப்ப தனுசு ராசி நேயர்களுக்கு வெளிநாட்டுக்கு, அப்ராடு கண்ட்ரிக்கு கண்டிப்பாக ராசிநாதன் உங்க வீட்டை பார்க்கிறாரு. உங்க தான் பிள்ளை தான் கொல்ல மாட்டோம். அப்போ உறுதியாக உண்டு, அதுல மாற்று கருத்து அல்ல. ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. ராம நவமிக்கு வருகின்றது, ராம நவமி சிறப்பாக வழிபடுங்க. இந்திய தேசத்தின் பெருமைக்கு உரிய ராம நவமி ஜென்ம பூமியில ராமரை போய் வழிபடுங்க. காசிக்கு போங்க, கயா போங்க. வடக்க மேக்சிமம் வடக்கு இருக்கவங்க போனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாங்க, நம்ம தான் போக முடியல. கொஞ்சம் முயற்சி செய்து உங்கள் எல்லா சூழ்நிலையும் பொருளாதார சூழ்நிலையை நினைத்து கொண்டு ஒரு தரம் போயிட்டு வாங்க. தனுசு ராசி நேயர்கள் கொஞ்சம் வெளியே அப்படியே போயிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், எங்கேயும் போகலையா ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க, எங்கேயும் போகலையா சேதுக்கரை போயிட்டு வாங்க, எங்கேயும் போகலையா கன்னியாகுமரி போங்க, நம்ம ஏரியா தானே. அப்படியெல்லாம் போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மாசத்தை நிச்சயமாக 1-5 வரைக்கும் நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். உங்கள் ஜாதகத்தை வச்சுட்டு கேளுங்க, சந்தேகம் கேளுங்க.